Pinterest அப்படின்ற இந்த சோஷியல் மீடியாவை ஆல்மோஸ்ட் 600 மில்லியன் பீப்புள் ஒவ்வொரு மாதமும் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இது பேசிக்கலி ஒரு விஷுவல் சர்ச் இன்ஜின் மாதிரி ஒர்க் ஆகும். இது நம்மளோட பிஸ்னஸுக்கு நிறையவே உதவியாக இருக்கும். இந்த Pinterest-ஐ எப்படி யூஸ் பண்ணணும், அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணணும், இந்த எல்லா ப்ரொசீஜர் பற்றியும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
வணக்கம், நான் ஆக்னஸ், கைத்தொழில் முனைவோர் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன்.
நம்ம ஃபஸ்ட்டு ஒரு Pinterest account எப்படி இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். நம்மளோட லோகோ, நம்மளோட நேம், நம்மளோட இன்ஃபர்மேஷன் எல்லாம் இருக்கும். ரைட் சைடில் நம்மளோட Pinterest banner இருக்கும். அதுக்கப்புறம் அதுலேயே நம்ம கீழே வந்தோம்னா நம்ம மேக் பண்ண நம்மளோட Pinterest-க்கான இமேஜஸ், வீடியோஸ் இதெல்லாமே போடலாம். அதே மாதிரி மற்றவங்க செய்த இன்ஃபர்மேஷன், வேறு யார்கிட்டையாவது இருந்து பார்த்த ஒரு இன்ஃபர்மேஷன், ஒரு வீடியோவாக இருக்கட்டும் இல்லை ஒரு போஸ்ட்டாக இருக்கட்டும், அதை நம்ம சேவ் பண்ணியும் வச்சுக்கலாம் ஃப்யூச்சர் யூஸுக்கு. ஸோ இதை வந்து சேவ் பண்ணும்போது நம்ம என்ன பண்ணுவோம்னா, இந்த மாதிரி நிறைய நிறைய போர்ட்ஸில் நம்ம சேவ் பண்ணுவோம். ஸோ இந்த போர்ட்ஸ் அப்படின்னா என்னென்னா, ஒரு போர்டில் நிறைய விதமான சிமிலர் திங்ஸ் நம்ம சேவ் பண்ணி வைக்கிறது தான் போர்டு. ஸோ இந்த கலர் பேலட் இது வந்து நான் க்ரியேட் பண்ண போர்டு. ஸோ இது எப்படி செய்வோன்றதை அப்புறமா பார்க்கலாம். பட் போர்ட்ஸ்னால் என்னென்னு இப்போ பார்த்துடலாம். ஸோ இப்போ வந்து கலர் பேலட்னு நான் க்ரியேட் பண்ணியிருக்கேன் இல்லையா, இதில் பார்த்தோன்னா இமேஜஸ் அண்ட் வீடியோஸ், அதை தான் பின் அப்படின்னு சொல்லுவோம். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்லலாம் எப்படி நம்ம போஸ்ட்டுன்னு சொல்கிறோமோ அதே மாதிரி Pinterest-இல் இதெல்லாமே பின்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த கலர் பேலட்டில் மட்டும் நான் 346 பின்ஸ் வச்சுருக்கேன். ஸோ இதை நான் கிளிக் பண்ணேன் அப்படின்னா இதில் நான் சேர்த்து வச்சுருக்கிற அந்த 300+ இமேஜஸ் இந்த இடத்துல டிஸ்பிளே ஆகும்.
இதை நான் ஃப்யூச்சரில் ரெஃபரன்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ நார்மலாக போர்ட்ஸ் அப்படின்னா இதுதான். அடுத்தது இந்த பின்ஸ் அப்படின்னா இமேஜஸ் இல்லை வீடியோஸ் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, இது எங்கே இருந்தெல்லாம் லிங்க் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, மேபி லைக் ஏதாவது ஒரு பிளாக், ஒரு வெப்சைட், நம்மளோட யூடியூப் சேனல்ஸில் உள்ள இன்ஃபர்மேஷன், இல்லைனா ஏதாவது ஷாப்பில் உள்ள ப்ராடக்ட்ஸ், இதை எதை வேணும்னாலும் Pinterest-இல் நம்ம சேவ் பண்ணலாம். ஸோ ஒரு பின்னை வந்து எக்ஸாக்டான அதோட லொக்கேஷனுக்கு அவங்க லிங்க் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அந்த பர்டிகுலர் பின்னில் நம்ம ஸ்க்ரால் பண்ணும்போது கீழே வந்து விசிட் சைட் அப்படின்ற ஆப்ஷன் காட்டும். அந்த ஆப்ஷனை நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னா நேராகவே எந்த இடத்துலேருந்து இதை லிங்க் பண்ணியிருக்காங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இது வந்து ஒரு பிளாக் போஸ்ட்லேருந்து வந்திருக்கு. ஸோ நேராக அந்த பிளாகுக்கே போயிடும். அங்கே நம்ம அந்த பர்டிகுலர் டாபிக் பற்றியோ இல்லை அந்த இமேஜ் ரிலேட்டடாக என்ன டீட்டெயில்ஸ் இருக்குது அப்படின்றத நம்மளால் படித்து பார்க்க முடியும். இதே மாதிரி இன்னொரு எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா, இப்போ ஒரு எம்ப்ராய்டரி பேட்டர்ன் நம்ம சர்ச் பண்ணுறோம் அப்படின்னா, இல்லை சம்டைம்ஸ் ஃப்ரீ பேட்டர்ன்ஸும் அவைலபிளாக இருக்கும். மேபி அது வந்து அவங்களோட வெப்சைட் இல்லை பிளாகில் லிங்க் பண்ணியிருப்பாங்க. அப்படி இல்லைனா மேபி ஒரு ப்ராடக்டாக இருந்தது அப்படின்னா, லைக் எட்ஸிலேருந்து யாராவது லிங்க் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த விசிட் சைட் அதை நம்ம கிளிக் பண்ண உடனே நேராகவே எட்ஸிக்கு கொண்டு போயிடும். எந்த இடத்துல அந்த ப்ராடக்டை செல் பண்ணுறாங்களோ அங்கேயே போயிடும். ஸோ அங்கேருந்து பீப்புள் பர்ச்சேஸ் பண்ண முடியும்.
அடுத்தது Pinterestல நம்ம ஒரு விஷயத்தை எப்படி சர்ச் பண்ணணும் அப்படின்னு பார்க்கலாம். மேலே இந்த சர்ச் ஐக்கான் இருக்கு இல்லையா, ஸோ அதை நம்ம கிளிக் பண்ணிவிட்டு நமக்கு தேவையான இன்ஃபர்மேஷனை அதில் டைப் பண்ணலாம். இப்போ நான் வந்து க்ரீட்டிங் கார்டு அப்படின்னு சர்ச் பண்ணுறேன். ஸோ இப்படி நம்ம சர்ச் பண்ணும்போது இது வரைக்கும் க்ரீட்டிங் கார்டு அப்படின்ற டேக் யூஸ் பண்ணி எல்லா பின்ஸுமே வரும். ஸோ நம்ம அதை ஸ்க்ரால் பண்ணி பார்த்து அதில் நமக்கு பிடிச்ச விஷயங்கள் நமக்கு ஃப்யூச்சருக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு நமக்கு தோணுச்சுன்னா சேவ் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்தது இந்த Pinterestல எப்படி ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இதில் ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது வந்து Pinterestல ரெண்டு விதமான அக்கௌண்ட்ஸ் இருக்குது. ஒன்று பர்சனல் அக்கௌண்ட், இன்னொன்று பிஸ்னஸ் அக்கௌண்ட். பர்சனல் அக்கௌண்ட் நம்ம வச்சுருந்தோம் அப்படின்னா நம்மளால் நார்மலாக பின்ஸ் க்ரியேட் பண்ணலாம், போர்டு க்ரியேட் பண்ணலாம், அப்புறம் நமக்குன்னு ஒரு ப்ரொஃபைல் ஃபோட்டோ வச்சுக்கலாம், இவ்வளோ தான் பண்ண முடியும். பட் நீங்கள் பிஸ்னஸ் அக்கௌண்ட்டாக வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களோட பிராண்ட் நீங்கள் ப்ரொமோட் பண்ண முடியும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து ஒரு கண்டென்ட் க்ரியேட்டராக இருக்கீங்க, இல்லைனா ஏதாவது ஒரு ப்ராடக்ட்டோ சர்வீஸோ ஏதாவது ஒன்று செல் பண்ண போகிறீங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷனை நீங்கள் வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்கு Pinterest மூலமாக பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து பிஸ்னஸ் அக்கௌண்ட்டாக மாற்றணும். இது மட்டும் இல்லாமல் நிறைய டூல்ஸ் நமக்கு எக்ஸ்ட்ராவாக கிடைக்கும். லைக் அனாலிட்டிக்ஸ் எப்படி பண்ணுறது, ட்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு ஃபைண்ட் பண்ணுறது, அண்ட் நம்மளோட பின்ஸை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு அட்வர்டைஸ்மெண்ட்ஸும் கொடுக்கலாம் பிஸ்னஸ் அக்கௌண்ட் இருந்ததுன்னா. பட் ரெண்டுமே ஃப்ரீ டு யூஸ். ஸோ அதனால் எந்த விதமான இன்வெஸ்ட்மெண்ட்டும் நமக்கு வேண்டாம், ஃப்ரீயாகவே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதனால நான் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பர்சனல் அக்கௌண்ட் எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். அப்புறம் அதை வந்து எப்படி பிஸ்னஸ் அக்கௌண்ட்டாக கன்வெர்ட் பண்ணலாம் அப்படின்றதையும் பார்த்துடலாம். Because சிலர் வந்து பர்சனல் அக்கௌண்ட் வச்சுருப்பீங்க ஏற்கனவே, ஆனால் பிஸ்னஸ் அக்கௌண்ட்டாக எப்படி மாற்றுறதுன்னு யோசிக்கலாம். அவங்களுக்கும் இது யூஸ் ஆகும். அதனால் அந்த மாதிரி நம்ம பார்ப்போம். ஸோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் கூகுளில் போய் Pinterest அப்படின்னு சர்ச் பண்ணிவிட்டு Pinterest வெப்சைட்டில் போயிடலாம். இதில் வந்து இந்த சைன் அப் ப்ராசஸ் இருக்கும் இல்லையா, ஸோ இந்த சைன் அப்பை நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னா ஒரு புதிய ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும். அதில் நம்மளோட டீட்டெயில்ஸ் கேட்கும். ஸோ நம்மளோட இமெயில் அட்ரஸ், அப்புறம் நம்ம ஒரு பாஸ்வேர்ட் க்ரியேட் பண்ணிக்கலாம். இதை தனியாக சேஃபாக எழுதி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்மளோட டேட் ஆஃப் பர்த் கேட்கும். இது எதுக்குன்னா நம்மளோட ஏஜ் ரிலேட்டடான கண்டென்ட் வந்து நமக்கு கொடுக்கறதுக்காக. ஸோ அதனால உங்களோட டேட் ஆஃப் பர்த் போட்டுக்கோங்க. அடுத்தது நம்ம கண்டினியூ கொடுத்தோன்னா நெக்ஸ்ட் பேஜ் போயிடும். இதுக்கப்புறம் ஒரு சில டீட்டெயில்ஸ் கொடுக்க வேண்டியிருக்கும். நேம், ஜெண்டர், நம்மளோட லொக்கேஷன், லாங்குவேஜ். அடுத்தது நம்மளோட மூட் செட் பண்ணோம். இதுக்கு என்ன அர்த்தம்னா நமக்கு பிடிச்ச டாபிக்ஸ், நிறைய விதமான டாபிக்ஸ் இருக்கும். Like fitness, beauty, home decor, ஏதாவது DIY things, இந்த மாதிரி நிறைய நிறைய விஷயங்கள் இருக்கும். ஸோ இதில் அட்லீஸ்ட் ஒரு 3 திங்ஸ் டிசைட் பண்ணோம். இது எதுக்குன்னா நமக்கு என்ன மாதிரியான டாபிக்ஸ் பிடிக்கும் அப்படின்றது Pinterestக்கு தெரியாது இல்லையா? ஸோ நமக்கு பிடிச்ச டாபிக்ஸ் ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன் நமக்கு தரதுக்காக இந்த மாதிரி காமிக்கும். இதுக்கப்புறமா நம்ம ஃப்யூச்சரில் ஏதாவது புதுசாக ஏதாவது நம்ம சர்ச் பண்ணுறோம் அப்படின்னா அந்த சர்ச் ரிசல்ட்டுக்கு ஏற்ற மாதிரியான சஜஷன்ஸ் நமக்கு ஃப்யூச்சரில் அது பாட்டுக்கு அப்படியே அப்டேட் ஆகிட்டு இருக்கும். பட் நம்ம நியூவாக ஸ்டார்ட் பண்ணும்போது நம்மளை பற்றி அதுக்கு தெரியாது அப்படின்றதுக்காக இந்த மூட்ஸ் என்னெல்லாம் அப்படின்னு கேட்கும். அட்லீஸ்ட் ஒரு 3 டாபிக்ஸ் நம்ம செலக்ட் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அப்படி நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு கண்டினியூ கொடுத்தோம் அப்படின்னா லைனாக நம்ம கேட்ட அந்த பர்டிகுலர் டாபிக்ஸ் ரிலேட்டடான நிறைய பின்ஸ் வரும். நமக்கு பிடிச்ச இன்ஃபர்மேஷன்ஸ் ஏதாவது இருக்கும் இல்லையா, அதை நம்ம ஸ்க்ரால் பண்ணி பார்த்துட்டு தேவையானதெல்லாம் சேவ் பண்ணிக்கலாம்.
இப்போ நமக்கு அக்கௌண்ட் க்ரியேட் ஆயிருச்சு. அடுத்தது இதில் எப்படி போர்ட்ஸ் க்ரியேட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம வெப்சைட்டில் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் இல்லையா? உங்களோட மொபைல் டிவைஸில் பார்த்தாலும் ஆல்மோஸ்ட் இதே ஃபீச்சர்ஸ் தான் இருக்கும். பட் வேறு இடத்துல அதோட பொசிஷனிங் இருக்கும். இவ்வளோ தான் வித்தியாசம். ஸ்க்ரீனில் இந்த லெஃப்ட் சைடில் பார்த்தோன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது இல்லையா? இதில் அந்த ப்ளஸ் ஐக்கான் நம்ம நிறைய விஷயங்கள் க்ரியேட் பண்ணலாம். இப்போ பின்ஸ், போர்ட்ஸ், அப்புறமா கொலாஜ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். ஸோ நம்மளோட ஓன் பின் பண்ணணும் அப்படின்னா கூட இந்த இடத்துல தான் பண்ண போகிறோம். இப்போதைக்கு நம்ம போர்டு க்ரியேட் பண்ண போகிறோம். ஸோ இந்த க்ரியேட் போர்டை நம்ம கிளிக் பண்ணுறோம். இதை ஓப்பன் பண்ணோன்னா ஒரு புதுசாக ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும். அதில் நம்ம என்ன போர்டு க்ரியேட் பண்ண போகிறோமோ அதுக்கு ஒரு நேம் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த போர்டு வந்து நம்ம மட்டும் பார்க்கணும் அப்படின்னா சீக்ரெட் அப்படின்றத ஆன் பண்ணி விடணும். இல்லை பப்ளிக்காக யாருனாலும் நம்மளோட Pinterest-க்கு வந்தாங்கன்னா நம்மளோட இந்த ஸ்பெசிஃபிக் போர்டை யாருனாலும் பார்க்கலாம் அப்படின்னா அதை அப்படியே ஓப்பனில் விட்டுடலாம். இது கூட அடிஷ்னலாக இன்னொரு ஃபீச்சர் இருக்குது. மேபி லைக் இந்த போர்டு வந்து நம்ம மட்டும் யூஸ் பண்ணலாம், இல்லை 2-3 பேர் நம்மளோட போர்ட்ஸை யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சோன்னா மேபி லைக் நம்மளோட கொலீக்ஸாக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், அந்த டாபிக் ரிலேட்டடான பீப்புள் யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்களையுமே இதில் ஆட் பண்ணிக்கலாம். அவங்களோட மெயில் அட்ரஸ் இல்லை Pinterest அக்கௌண்ட்டோட அட்ரஸை கொடுத்தோன்னா அப்படி ஜாயின் பண்ண முடியும். ஸோ இந்த ஃபீச்சர்ஸ் தான் பேசிக்காக நம்ம வந்து நேம் கொடுக்க வேண்டியது கம்பல்சரி. அதுக்கப்புறம் நமக்கு தேவைப்பட்டால் மட்டும் அந்த சீக்ரெட்டாக இருக்கிறத ஆன் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். ஸோ உடனே ஆட்டோமேட்டிக்காக அது க்ரியேட் ஆகிற போகுது. க்ரியேட் ஆன உடனே Pinterest நார்மலாகவே நிறைய விஷயங்கள் சஜஸ்ட் பண்ணும். நம்ம என்ன டாபிக் போட்டோமோ அந்த டாபிக் ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன் சஜஸ்ட் பண்ணும். அதுலேருந்து ஆட் பண்ணிக்கலாம், இல்லைனா அதுலேருந்து வெளியே வந்துட்டு அதுக்கப்புறமா ரேண்டமாக பார்த்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து போர்ட் க்ரியேட் பண்ணுறதுக்கு ஒன் ஆஃப் the வே. அடுத்தது இந்த பின்ஸை எப்படி சேவ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எனக்கு இந்த இமேஜ் பிடிச்சிருக்கு, இந்த கலர் பேலட்டை நான் யூஸ் பண்ண போகிறேன், இல்லை ஃப்யூச்சரில் எனக்கு தேவைப்படும் அப்படின்னா நான் இதை வந்து என்னோடய பேஜில் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ சேவ் அப்படின்னு கொடுத்தோன்னா நான் ஏற்கனவே க்ரியேட் பண்ணி வச்சுருக்கிற எல்லா போர்டோட லிஸ்ட் வரும். அதில் எதுக்கு பெஸ்ட்டாக மேட்ச் ஆகும்னு நான் நினைக்கிறேனோ அந்த இடத்துல சேவ் பண்ணிடலாம். ஒருவேளை நம்மளோட லிஸ்ட்டில் இல்லாத ஒரு புதிய போர்டு நம்ம க்ரியேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சோன்னா இதுலேயே கீழே க்ரியேட் போர்டு அப்படின்ற ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அதை நம்ம கிளிக் பண்ணோன்னா ஆஸ் யூஷுவல் நம்ம லாஸ்ட் டைம் பார்த்த மாதிரியே ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும். அதில் நம்ம ஒரு புதிய போர்டு க்ரியேட் பண்ணிக்கலாம். இது போர்டு க்ரியேட் பண்ணுறதுக்கான இன்னொரு ஆப்ஷன். அடுத்தது நம்மளோட ஓன் பின்ஸ் எப்படி க்ரியேட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ ஆஸ் யூஷுவல் நம்ம ஸ்க்ரீனோட லெஃப்ட் சைட் கார்னரில் அந்த ப்ளஸ் ஐக்கான் அதை நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னா அந்த பின்ஸ் அதை வந்து கிளிக் பண்ண போகிறோம். இப்போ இந்த மாதிரியான ஒரு ஃபீச்சர் ஓப்பன் ஆகும். இதில் நம்ம பின் க்ரியேட் பண்ண போகிறோம். ஸோ இதில் வந்து நம்மளோட இமேஜ் இல்லைனா வீடியோவை நம்ம ட்ராக் அண்ட் ட்ராப் பண்ணி போடலாம், இல்லைனா காப்பி பேஸ்ட் கொடுக்கலாம். அடுத்தது நம்ம போட்ட அந்த இமேஜ் ஒரு வீடியோக்கு ஏற்ற மாதிரியான ஒரு டைட்டில், ஒரு டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு வேளை இது வந்து நம்மளோட ஏதாவது யூடியூப் சேனலில் உள்ள வீடியோவாக இருக்கட்டும், இல்லைனா நம்மளோட ப்ராடக்டாக இருக்குது அப்படின்னா அந்த ப்ராடக்ட் எங்கே பை பண்ணணுன்ற லிங்க், இந்த மாதிரி நிறைய விதமான லிங்க்ஸை வந்து இந்த இடத்துல ஆட் பண்ணலாம்.
அடுத்தது இதுக்கு ரிலவெண்ட்டாக ஒரு போர்டு சூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா டேக்ஸ். ஸோ இந்த டேக்ஸ் தான் கீவேர்ட். ஸோ நம்மளோட இமேஜ் ரிலேட்டடான என்ன கீவேர்ட்ஸ்லாம் இருக்குமோ அதெல்லாமே நம்ம இதில் காப்பி பண்ணி போட்டுடலாம். அதே மாதிரி ப்ராடக்ட்ஸ் ஏதாவது இருந்தால் கூட டேக் பண்ணலாம். எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு பப்ளிஷ் கொடுத்துடலாம். நம்மளோட பின்ஸை தேவைப்பட்டால் ஷெட்யூல் பண்ணுற ஃபெசிலிட்டியும் இருக்குது. அடுத்தது Pinterest personal அக்கௌண்ட்டை எப்படி பிஸ்னஸ் அக்கௌண்ட்டாக மாற்றணும் அப்படின்னு பார்க்கலாம். நம்ம ஸ்க்ரீனில் ரைட் கார்னரில் நம்மளோட ஃபர்ஸ்ட் ஆல்ஃபபெட் போட்டு ஒரு ஐக்கான் இருக்கும். ஸோ அதை நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னா அதில் நம்மளோட டீட்டெயில்ஸ் அண்ட் கீழே வந்து கன்வெர்ட் டு பிஸ்னஸ் அப்படின்னு இருக்கும். ஸோ இதை நம்ம கிளிக் பண்ணோன்னா நார்மலாக ஒரு பிஸ்னஸ் அக்கௌண்ட்டில் என்ன பண்ணலாம் அப்படின்ற இன்ஃபர்மேஷன் ஃபர்ஸ்ட் வச்சுருப்பாங்க. இதை வந்து நம்ம அப்கிரேட் அப்படின்றத கிளிக் பண்ணிடலாம். அடுத்தது நம்ம எந்த மாதிரியான பிஸ்னஸ் செய்கிறோம் அப்படின்றத எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ மேபி நம்ம வந்து ஒரு ப்ராடக்ட் செல் பண்ணுறோம், மார்க்கெட் பிளேஸ் கூட்ஸ் செல் பண்ணுறோமா, சர்வீசஸ் ப்ரொவைட் பண்ணுறோமா, கண்டென்ட் க்ரியேட்டராக, இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இதில் நம்ம ஒரு ஆப்ஷன் தான் சூஸ் பண்ண முடியும். ஸோ பெஸ்ட்டான ஆப்ஷனை சூஸ் பண்ணுங்கள். லைக் எட்ஸி மாதிரி இ காமர்ஸில் நம்ம செல் பண்ணுறோம் அப்படின்னும் போது இந்த ஆப்ஷன் நம்ம சூஸ் பண்ண முடியும். இது முடிச்சதுக்கப்புறமா இன்னும் சில டீட்டெயில்ஸ் கேட்பாங்க. நம்ம பிஸ்னஸ் நேம், கண்ட்ரி, வெப்சைட் இதெல்லாமே கொடுக்க வேண்டியிருக்கும். நம்மளோட பிஸ்னஸோட கோல்ஸ் என்ன, சேல்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கா, இல்லை நிறைய டிராஃபிக் வர வைக்கிறதுக்கா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். அட்லீஸ்ட் ஒரு 3 டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கோல்ஸ் நம்ம சூஸ் பண்ணலாம். ஒருவேளை உங்களுக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்னா நான் இன்னும் டிசைட் பண்ணல அப்படின்ற மாதிரி ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது நம்மளோட பிராண்டோட ஃபோக்கஸ் என்ன, அதாவது எந்த ரிலேட்டடான ப்ராடக்ட் நம்ம செல் பண்ணுறோம். இப்போ ஃபுட் ரிலேட்டடான ப்ராடக்ட் நீங்கள் செல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ஃபுட்டுன்னு சூஸ் பண்ண போகிறீங்க. இல்லை ஏதாவது DIY templates மாதிரி செல் பண்ணுறீங்களா, எஜுகேஷ்னல் ரிலேட்டடாவா, ஃபினான்ஸ் ரிலேட்டடாவா, இல்லை ஏதாவது ஒரு DIY craft ரிலேட்டடான திங்ஸ் செல் பண்ணுறீங்களா, அந்த மாதிரி உங்களோட பிராண்ட் என்ன ப்ராடக்ட் செல் பண்ண போதோ அந்த இன்ஃபர்மேஷன் நம்ம போட போகிறோம். இதுக்கு அப்புறமா நம்ம வந்து Pinterestல ஆட்ஸ் போடுறீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன வேணால் டிசைட் பண்ணலாம். Pinterestல ஆட்ஸ் போட போகிறீங்க அப்படின்னா ஓகே சொல்லலாம், இல்லைனா not interested அப்படின்னு சொல்லிக்கலாம். அது கம்பல்சரி கிடையாது. இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் போயிடலாம். அடுத்தது நம்மளோட பிஸ்னஸ் அக்கௌண்ட் ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம அடுத்த இதில் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். லைக் நம்ம பின்ஸ் ஆட் பண்ண போகிறோமா, இல்லை நம்ம வெப்சைட் ஆட் பண்ண போகிறோமா, அண்ட் மூணாவது ஆப்ஷன் வந்து ப்ரொஃபைல் க்ரியேட் பண்ணுறோமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம ப்ரொஃபைல் க்ரியேட் பண்ணிடலாம். ஸோ அந்த தேர்ட் ஆப்ஷனை நம்ம கிளிக் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துடலாம். அடுத்தது ப்ரொஃபைல் பேஜுக்கு போயிடுச்சு. ஸோ இதில் தான் இந்த பிக்சர் வந்து நம்மளோட லோகோ போட்டுக்கலாம். Pinterest-க்கு என்ன நேம் வைக்கிறோம், அதோட அபவுட், இதில் என்ன விஷயங்கள் பற்றி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம் இந்த பர்டிகுலர் பேஜில் அப்படின்ற இன்ஃபர்மேஷன். அதுக்கப்புறம் வெப்சைட், நம்மளோட எட்ஸி ஷாப் அந்த மாதிரி ஏதாவது இருந்தது, இல்லை நம்மளோட ஓன் வெப்சைட் இருந்தது அப்படின்னா அந்த லிங்க்கை இந்த இடத்துல போட்டுடலாம். அப்புறம் user name, email address, country, phone number. Okay, இப்போ நம்மளோட ப்ரொஃபைல் பேஜ் க்ரியேட் ஆயிருச்சு. அதாவது நம்ம கொடுத்த லோகோ, நம்ம கொடுத்த name, about section, website link, இது எல்லாமே ரெடி ஆயிருச்சு.
அடுத்தது நம்ம கவர் இமேஜ் ரெடி பண்ணிடலாம். இதுக்கு என்ன பண்ணோன்னா அந்த ரைட் சைடில் ப்ளஸ் சைன் இருக்கு இல்லையா, அதை நம்ம கிளிக் பண்ணிவிட்டு ஒரு கவர் இமேஜ் ரெடி பண்ணலாம். இது நம்ம கேன்வாலேயே ரெடி பண்ணிக்கலாம். உங்களோட Pinterest அக்கௌண்ட்டில் எல்லாமே ரெடி ஆயிருச்சு. Pinterest பற்றி நம்ம பேசிக்காக தெரிஞ்சுக்க வேண்டிய எல்லா விஷயமும் நம்ம பார்த்துட்டோம். இந்த Pinterest use பண்ணி எப்படி நம்மளோட ப்ராடக்ட்ஸை மார்க்கெட் பண்ணலாம் அப்படின்றத பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.